ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வந்தாச்சா? நானும் வந்துட்டேங்க. இன்னைக்கு நம்ம பணம் ஸ்டோரியோட கிளைமேக்ஸ் சீனை பார்த்துடலாமா? <laughs> ஓகே ஓகே, வாங்க வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம ஸ்டோரிக்குள்ள போயிடலாம். நம்ம திருநாவும் அஞ்சலியும் வீட்டுல போய் எப்படியாவது சமாளிக்கலாம், வேற என்ன பண்ண அப்படின்னு நினைச்சு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு நடந்து போகும்போது யார பார்த்தாங்க தெரியுமா?
என்னங்க?
சொல்லுமா.
அத்தையை நினைச்சா கொஞ்சம் பயமா இருக்குங்க. என்னங்க, ஒருவேளை என்னை இப்பவே வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டா என்னங்க பண்றது?
அஞ்சலி,
நான் போய் தான் ஆகணுமா?
ஏய் என்ன இப்படி பேசுற?
இல்லைங்க, உங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டை விட்டு போகணும்னு சொன்னா கூட நான் ஒரு முடிவு எடுக்கிறேன்னு சொன்னேன். ஆனா இப்ப எதுவுமே நடக்காம.
ஏய் இங்க பாரு, நான் அன்னைக்கே சொன்னதான், என் குடும்பம் எவ்வளவு முக்கியமோ, என் குடும்பத்துக்காக என் தன்மானம் சுயமரியாதை இதெல்லாம் எதுவுமே நான் பார்க்கல. அவங்க நல்லா இருக்கணும், அதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு தான் நினைக்கிறேன். அந்த குடும்பத்துல ஒருத்தி தான் நீயும். அதுவும் இல்லாம என்ன நம்பி வந்தவ, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன்.
ஏ அஞ்சலி,
என்னங்க யாரு?
நீ இங்கதான் இருக்கியா?
அக்கா சாரிக்கா, அவ்வளோ தூரம் சொன்னீங்க, கரெக்டா வந்துடுறேன்னு, என்னால வர முடியல.
ஏய் அதெல்லாம் இருக்கட்டும், நீ எங்க போன?
அது ஒரு முக்கியமான வேலைக்கா, அதனாலதான்.
போறத போற, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போக வேண்டியதானே?
இல்லக்கா, அதுக்கு டைம் இல்ல அதான்.
என்ன டைம் இல்லையோ? இப்ப பாரு, உன் மாமியார் கறி அந்த கிளி கிழிச்சிட்டு இருக்கா. எங்கேயோ போயிட்டா, குடும்ப மானத்தை வாங்கிட்டா, அப்படி இப்படின்னு பஞ்சம் சும்மாவே கரைச்சல் பொம்பளை. அதுகிட்ட இருக்கிற நீ தான் கொஞ்சம் உஷாரா பாத்து இருக்கணும்.
இல்லக்கா நான் பாத்துக்கிறேன்.
என்ன தம்பி, நீ என்னத்த பாப்ப? உங்க அம்மா திட்டுறதெல்லாம் கேட்டுட்டு இருப்ப. இப்ப கூட உங்க வீட்டை கிராஸ் பண்ணி தான் வந்தேன். அவ்வளோ புலம்பு புலம்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இதெல்லாம் எப்ப தீர போதோ?
அக்கா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். லோன் என்னக்கா ஆச்சு?
சாரிமா அஞ்சலி, ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணா அதுல கண்டிப்பா நம்ம அட்டன் பண்ணணும். இல்லனா என்ன ஒரு ரீசன் சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க. அது மாதிரி எவ்வளவு அமௌண்ட் வரும், யார் யாருக்கு எவ்வளவு பிரிச்சு கொடுக்கணும் எல்லாத்தையுமே சார் சொல்லிட்டு போயிட்டாங்க. இனி கண்டிப்பா முடியாது.
அக்கா
இன்னும் 2 மாசத்துக்கு உள்கடனுக்கு ஆள் கேட்டு வச்சிருக்காங்க. 3வது மாசத்துக்கு வேணா உனக்கு நான் கொடுக்கறேன். அது ஆனா வந்தா 10, 12 அவ்வளவுதான் வரும்.
10,000 12,000.
இதுக்கு மேலனா அடுத்த லோன் முடிஞ்ச பிறகுதாமா.
அக்கா இருக்கட்டும்க்கா. ஏ அஞ்சலி விடு.
பாக்குறேம்மா, நான் வேணா ஏதாவது ட்ரை பண்றேன். அப்புறம் இப்பவே உன் மாமியா முன்ன போய் நிக்காத. அது இருக்கிற கோபத்துக்கு ஏதாவது பேசிருச்சுன்னா ஓ மனசுதான் கஷ்டப்படும். கொஞ்ச நேரம் கழிச்சு கூட வீட்டுக்கு போங்க.
கொஞ்ச நேரம்.
உன் புருஷன் கூட தானே நீ இருக்க, உனக்கு என்ன பயம்? அதுதான் புரிஞ்சுக்காம ஏதோ பேசிட்டு இருக்கு, பாத்துக்கோ.
சரிங்கக்கா.
இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு மகளிர் குழு தலைவி கிளம்பிட்டாங்க. அஞ்சலிக்கு அவங்க மாமியார் என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை விட லோன் நம்மளை விட்டு போயிடுச்சே, இனி நம்ம என்ன பண்ண போறோங்கிற யோசனை தான் உங்களுக்கு இருக்கு.
அஞ்சலி, ஏய்
என்னங்க?
என்ன?
என்னங்க, நான் முழுசா இதைத்தான் நம்பிக்கிட்டு இருந்தேன். இப்ப நம்ம அடுத்து என்னங்க பண்ண போறோம்?
நீ பாரு, எது எது எப்ப எப்ப நடக்கணுமோ தன்னை போல நடக்கும். இன்னும் போட்டு ஒன்ன நீ ஏன் கஷ்டப்படுத்திட்டு இருக்காத. சரிவா நம்ம ஏ அஞ்சலி,
சொல்லுங்கங்க.
அந்த அக்கா சொல்லிட்டு போனதை கேட்டியா? இப்பவே வீட்டுக்கு போனா கூட கொஞ்சம் தான் உங்க அம்மா திட்டும்னு சொன்னாங்க. அதுவும் சரிதான், அம்மா சரியான கோபத்துல இருக்காங்க. இப்ப போய் நம்ம என்ன விளக்கம் சொன்னாலும் கண்டிப்பா உங்க மண்டையில ஏறவே ஏறாது. அவங்க பேசுறதான் பேசுவாங்க.
அதுக்கு
கொஞ்சம் லேட்டா போலாம்.
லேட்டாவா? என்னங்க சும்மாவே காணும் தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க.
அவங்க என்ன தேடுறது? உன்னை அப்படியே அம்மா தாயே வாமான்னு வரவேற்று வீட்டுக்குள்ள வச்சு விருந்து சாப்பாடு போடுவாங்கன்னு நினைக்கிறியா?
என்னங்க
நீ வேற. அதுவும் இல்லாம எனக்கும் யோசனையா இருக்கு. அம்மா வாட்டுக்கு உன்னை திடீர்னு வீட்டை விட்டு போ, வீட்டுக்குள்ள நுழையாதன்னு சொல்லிட்டா.
என்னங்க
பயப்படாத, அப்படியெல்லாம் விட மாட்டேன். நானும் உன் கூடயே வீட்டை விட்டு கிளம்பி வந்துருவேன். இருந்தாலும் தங்கச்சியை தனியா விட்டுட்டு இங்க பாரு அஞ்சலி, வா இங்க எங்கேயாவது பக்கத்துல போலாம். எப்படியோ இன்னைக்கு நான் கடைக்கு போல லீவு போட்டேன். வீட்டுல போய் இன்னும் ப்ரெஷர் தான் அதிகமாகும். அதுக்கு கொஞ்ச நேரம் அப்படியே சுத்திட்டு வீட்டுக்கு போவோம்.
என்னங்க?
ஏய், நான் யோசிச்சது சரிதான். வா. ஏய், இங்க பக்கத்துல ஒரு கோவில் இருக்குல்ல, வா அங்க போலாம்.
என்னங்க மணி என்னாச்சு? மதியம். கோவில் நேரம் நட சாத்தியிருப்பாங்க.
ஆமால, சரி ஓகே, நம்ம கோவிலுக்கு வெளியே உட்காரலாம். கோவிலுக்கு வெளியே அந்த ஒரு மண்டபத்துல உட்கார உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல. என்ன சிரிக்கிற? போலாமா?
வீட்டுக்கு போனா அடுத்து நான் உங்க கூட இருப்பேனோ இல்லை எங்க அம்மா வீட்டுக்கு போவேனோன்னு தெரியல. அதுக்கு நான் இப்போ உங்க கூட இருக்கிற டைமை வேஸ்ட் பண்ணாம பக்கத்திலே இருக்கேன்.
அஞ்சலி.
சரி ஓகே, வாங்க போலாம்.
இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு திருநாவும் அஞ்சலியும் பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போனாங்க. திருநாவும் அஞ்சலியும் கோவிலுக்கு வந்திருக்காங்க. இது கோவிலோட மண்டபம். இங்க உட்காந்து கொஞ்ச நேரம் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போலாம், அம்மா கோபம் கொஞ்ச நாளும் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைச்சு இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சும்மாலாம் இல்லங்க, ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு.
அஞ்சலி, ஏதாவது சாப்பிடுறியா? வாங்கிட்டு வரட்டா?
ஆஹா வேண்டாங்க.
சொல்லுமா. என்ன இங்க பக்கத்துல?
என்னங்க இங்க பக்கத்துல கடையே கிடையாது.
ஆமா அஞ்சலி, பேசாம நாம இங்க வேணா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கடை போட்டுடலாமா?
என்னது ஸ்நாக்ஸ் கடையா?
ஆமா, உன்ன மாதிரி கோவிலுக்கு வரவங்க ஏதாவது சாப்பிடலாம்னு ஆசைப்படுவாங்க. என்ன மாதிரி சோம்பேறி பட்டு ரோட்டுக்கு போக கறி வலிச்சவங்க இங்க பக்கத்திலே வாங்கலாம்ல.
என்னங்க நீங்க யோசிக்கிறதெல்லாம் ஓகே, ஆனா இங்க ரெகுலரா ஆள் வரணும். காலையில கொஞ்ச நேரம் கோவிலுக்கு ஆள் வருவாங்க, அதுக்கப்புறம் ஈவினிங் மிச்ச டைம் இந்த மாதிரி தான் ஆள் நடமாட்டம் கூட இருக்காது. இங்க கடை வச்சு நம்ம ரெண்டு பேரும் ஈய விரட்டுவோமா?
ஐயய்ய, ஆமால. ஏன் அஞ்சலி, அந்த ஈய வரட்டுறதுக்கும் ரெண்டு பேர் வேணுமா?
கண்டிப்பா.
சரிதான்.
இந்த மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு திருநாவும் அஞ்சலியும் மனசுல உள்ள கஷ்டம் கவலை எல்லாத்தையும் மறந்து ரொம்ப ரொம்ப ஜாலியா பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு சத்தம். ஏய் நிறுத்துடா, நிறுத்து. யார் இது?
என்னங்க ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சுல?
ஆமா ஆமா, சத்தம் கேக்கும் கேக்கும். இப்ப ஊருக்குள்ள வெட்டியா இருக்கிறது நம்ம ரெண்டு பேர் தான். நம்மளை தவிர்த்து இங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
பேசாத பேசாத.
என்னங்க
அஞ்சலி, ஆமாமா, யாரோ கத்துற மாதிரி.
என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டேல.
ஏய், அமைதியா பேசு, கத்தாத.
அஞ்சலி, சத்தம் இந்த பக்கம் இருந்து தான் வருது. யாரா இருக்கும்?
என்னங்க இந்த டைம்ல இங்க யாரும் அவ்வளவா வரமாட்டாங்கல்ல?
ஆமாமா.
அப்ப நான் என்னங்க எதுக்கும் போய் பார்க்கலாமா?
வா.
ம்.
இந்த மாதிரி அந்த சத்தம் கேட்டதும் இது யாரா இருக்கும் பார்க்கலான்னு திருநாவும் அஞ்சலியும் அந்த இடத்துக்கு போறாங்க. யாருங்க அது? சரி சரி வாங்க வாங்க, திருநா அஞ்சலி கூட சேர்ந்து நாமளும் பாத்திரலாம். அடடே, இது திருநாவோட தங்கச்சி ஷாலு ஆச்சே. அதை விட இவன் அந்த பொண்ணை கடத்தினதுல தப்பிச்சு ஓடுனவன். அவனுக்கும் ஷாலுக்கும் என்ன பிரச்சனை?
என்னடி என்ன ரொம்ப கத்துற? இங்க பாரு, கத்தி பேசினாப்ல நீ நல்லவளா ஆயிடுவியா?
என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டேல.
யார் யாரு யார் ஏமாத்துனா? நீதான் நான் வேணும்னு சுத்தி சுத்தி வந்த.
நிறுத்துடா, நீ நல்லவன் மாதிரி என்கிட்ட நடிச்ச.
ஏ, பொண்ணுங்களை பார்த்தா பசங்க நடிப்பாங்க குடிப்பாங்க, நீ உடனேவும் நம்பிடுவியா?
இப்ப நீ கேக்குற மாதிரி இதெல்லாம் நீ அப்பாவே கேட்டிருக்க வேண்டியதானே?
இங்க பாரு ஷாலு, நான் பஞ்சாயத்து பண்ண வரல. நானே இப்போ ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன். எனக்கு இப்பவே ஒரு 10,000 ரூபாய் வேணும்.
10,000மா? நான் எங்கடா போவேன்?
என்னங்க நம்ம ஷாலு.
அவன் எப்படி இங்க? இவன் யாரு?
என்னங்க என்னங்க இவன் அந்த பொண்ணை கடத்துன பையன்.
அஞ்சலி என்ன சொல்ற?
ஆமாங்க, நீங்க உள்ள வரவங்கள ஒரு பையன் தப்பிச்சு ஓடுனான்னு சொன்னேன்ல,
ஆமாமா, போலீஸ்காரங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க தேடி கண்டுபிடிக்கணும்னு.
அது இவன் தாங்க.
அஞ்சலி, இவன் கூட
தானங்க ஷாலு என்ன?
நினைச்சேன் இந்த கழுதை வீட்டுக்குள்ள தேவையே இல்லாம கோபப்பட, இந்நேரம் எரிச்சல் பட்டு கத்த, இந்த மாதிரி இவளோட நடவடிக்கை எல்லாம் மாறுதேன்னு அப்பவே ஏதாவது இருக்குமோ நினைச்சேன். ஆனா எப்படி ஒரு வேலையை பாப்பானு.
ஐயோ என்னங்க நீங்க வாட்டுக்கு ஏதாவது முடிவு எடுக்காதீங்க. ஷாலுவே ஏதோ கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்கா. அப்புறம் அப்புறம் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க.
அஞ்சலி,
என்னங்க இவனை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு, சொல்லுங்க வந்து இவனையும் தூக்கிட்டு போட்டோம்.
அதுதான் சரி. அந்த பொண்ணை ஏமாத்துனது இல்லாம இப்ப என் தங்கச்சி ஏமாத்துறதுக்கு பேசிட்டு இருக்கானா? இங்க பாரு, நான் போலீஸ்க்கு போன் பண்ணிட்டு வரேன். நம்மள பார்த்தா அவன் கண்டிப்பா தப்பிச்சு ஓடிடுவான். அதனால இங்க மறைஞ்சே இரு. போலீஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துல போலாம், புரியுதா?
ஆ சரிங்கங்க.
இங்க இரு, நான் போலீஸ்க்கு போன் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரி சரி.
இந்த மாதிரி சொல்லிட்டு திருநா போலீஸ்க்கு ஃபோன் பண்ண போயிட்டான். ஆனா ஷாலுக்கும் அந்த பையனுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க? இவங்களுக்குள்ள எப்படி பழக்கம், என்ன பிரச்சனை பாத்திரலாம்.
ஏய் போதும் போதும், பேச்ச குறைச்சுக்கோ. இப்ப மட்டும் எனக்கு 10,000 ரூபாய் நீ குடுக்கல, அவ்வளவுதான். நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து எடுத்த போட்டோ எத்தனை போட்டோ இருக்கு, எல்லாத்தையும் உங்க வீட்டுல காமிச்சிருவேன்.
இங்க பாருடா, எங்க அண்ணிய வேற காணோம். இதே ஒரே பரபரப்பா சண்டையா இருக்கு. இப்ப கூட என் அம்மாட்ட அண்ணிய தேடிட்டு வாரேன் போய் சொல்லிட்டு தான் நீ போன் பண்ணதும் உன்னை பார்க்க ஓடி வந்தேன். இப்ப நான் திரும்பி வீட்டுக்கு போனா கூட எங்க அம்மா என்னையும் சேர்த்து தான் திட்டுவாங்க. இந்நேரம் என்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
என்னடி ஒண்ணும் பண்ண முடியாது? லோன் காசு ஏதோ வரும்னு சொன்ன.
சொன்னேன்டா, அதுதான் இன்னைக்கு சைன் பண்ணா அடுத்த ஒரு வாரத்துல லோன் வந்துரும் சொன்னாங்க. ஆனா அது உள்ள எங்க அண்ணிய காணோம்.
ஏண்டி எனக்கு தெரிஞ்சு போச்சு, என்னை ஏமாத்திடலான்னு முடிவு பண்ணிட்ட.
இல்லடா, நீ தான் என்னை ஏமாத்திட்ட. இவ்வளவு நாள் நான் தான் முக்கியம். கஷ்டப்படுறேன், படிக்காம இருக்கேன், என்ன படிப்புக்கு செலவுக்கு காசு வேணும் அப்படி இப்படின்னு என்கிட்ட கெஞ்சி என்கிட்ட உன் அனுதாபத்தை சம்பாத்தியம் பண்ணி என் அண்ணன் கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ண காசெல்லாம் நான் காலேஜுக்கு புக் வாங்கணும், ஃபீஸ் கட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லி இப்ப வரைக்கும் நான் உனக்கு எவ்வளவு காசு கொடுத்திருப்பேன்.
உனக்கு அதெல்லாம் கொஞ்சம் கூட நன்றி இல்லைல. இப்ப நான் வீட்ல பிரச்சனை காசு இல்லைன்னு சொன்னதும் என்ன ரொம்ப கேவலமா பேசுற. இந்தா உண்மையை சொல்லு, என்ன உண்மையிலே லவ் பண்ணியா இல்ல காசுக்காக பின்னாடி சுத்துறியா?
லவ்வா? அடச்சி இங்க பாருடி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜோடி ஜோடியா சுத்துறாங்கிறதுக்காக நீ ஏன் என்கிட்ட பேசுன, நீ ஏன் என்ன லவ் பண்றேன்னு சொன்ன? நான் இப்போ வரைக்கும் உன்கிட்ட எதையும் சொல்லிக்கல.
ஏன்டா அப்படி போய் சொல்ற?
எப்போ எனக்கு பேச டைம் இல்ல.
என்ன பிரச்சனை பண்ணிட்டு வந்த? நீ பேசுறத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். பணத்துக்காக தான் என் பின்னாடி சுத்தி இருக்கேன்னு. ஏண்டா உனக்கு மனசாட்சியே இல்லையா? எவ்வளவு நாள் உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். என் அண்ணனுக்கு வேலை போயிடுச்சு, இன்னொரு கம்பெனில வேலை பாக்குறான், அங்க ரொம்ப ரொம்ப சம்பளம் கம்மி, வீட்டு செலவுக்கு அப்படி கஷ்டப்படுறோம் இப்படி பண்றோன்னு இதெல்லாம் தெரிஞ்சும் எனக்கு அது வேணும் இது வேணும்னு என்கிட்ட புடுங்க தானடா செஞ்ச. உன்னை பத்தி தெரிஞ்சுக்காம நானும் என் அண்ணன் கிட்ட, என் அண்ணன் என் மேல வச்ச நம்பிக்கை எல்லாம் போச்சு. காலேஜ்னா இப்படிதான் கெத்தா சுத்தணும்னு எனக்குள்ள நானே தப்பு கணக்கு போட்டு என் லைஃபையே பாழாக்கிட்டேன்.
என்னடி
இப்ப என்ன, நீ ஊரை விட்டு போற அவ்வளவுதானே? கிளம்பு, இனி என் மூஞ்சிலே முழிக்காத. இனி நீ யாரோ நான் யாரோ.
ஐய, உன் மூஞ்சில நான் எதுக்கு திரும்ப முழிக்க போறேன்? எனக்கு என்ன தலை எழுத்தா? இப்ப நான் எங்கிட்டாவது வெளியூருக்கு போகணும், எனக்கு அதுக்கு 10,000 ரூபாய் வேணும். உன்னை தவிர்த்து இன்னொரு 4-5 பொண்ணுங்க பேசுவாளுக. அவளுக கிட்ட கேட்டா உடனே வா, என்னால முடியாது, நாளைக்கு வேணா பாக்கலாம்னு போனை கட் பண்ணிட்டாளுக. இப்பைக்கு நீ மட்டும்தான் என் கைவசம். நான் மிரட்டுறேன்னு நினைக்காத. எனக்கு இப்ப 10,000 வரலாட்டி அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நிறைய செல்ஃபி எடுத்துக்கிட்டோமே, அது அப்புறம் என்கிட்ட நைட்டுன்னு பார்க்காம பகலுன்னு பார்க்காம போன்ல பேசினியே, அது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த நிமிஷமே உங்க வீட்டுக்கு போவேன். வீட்டுக்குள்ள போய் உங்க அம்மாவும் உங்க அண்ணன் கிட்டயும் பொறுமையா பேசுவேன் நினைக்காத. வெளியே வாசல்ல நின்னு கத்துவேன், உன் மாவன் எனக்கு இப்படி எல்லாம் பண்ணிருக்கான்னு.
டேய்
நான் மட்டும் இல்ல, இன்னும் 2 ஃப்ரெண்ட்ஸோட வருவேன். அப்படிலாம் வந்து உன்னை அசிங்கப்படுத்தணுமா? இல்ல இதோட நம்மளோட கணக்கா முடிச்சுக்கலாம். 10,000 ரூபாய் கொடுத்துட்டு கிளம்புறியா?
சொன்னா புரிஞ்சுக்கோடா, என்கிட்ட காசு எதுவுமே இல்ல. என் அண்ணனுக்கு சம்பளம் இனிமே தான் போடுவாங்க, என்னால முடியாது.
ஏய்,
அம்மா
நானும் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி பொறுமையா சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் ஆத்திரம் அவசரம் புரியாம இல்ல இல்லைன்னே சொல்லி தொலைற. நான் இங்க இருந்து போய் தொலையணும்டி, இல்ல போலீஸ் வந்து என்ன அரெஸ்ட் பண்ணிடும். போலீஸ் மட்டும் புடிச்சிட்டா அப்புறம் நான் வெளியவே வர முடியாது. இங்க பாரு, இப்பவே உங்க வீட்டுக்கு போன் பண்ணி 10,000 ரூபாய் கொண்டுட்டு இங்க வர சொல்லு.
முடியாது.
போன் பண்ணல இங்கேயே உன்னை ஏதாவது.
பணம், சீ, இந்த பணத்துக்காக ஒரு பொண்ணு அசிங்கப்படுத்த கூட துணிறாங்கல்ல. இதை நம்பி ஏமாறுற பொண்ணுங்க அதுக்கு மேல. இல்ல இல்ல, இவனை சும்மா விடக்கூடாது. இவங்க
அங்கே இரு, போலீஸ் வாரேன்னு சொல்லிருக்காங்க.
சரிங்க. இவங்க அந்த முக்களை வெயிட் பண்றாங்கன்னா போலீஸ் எங்க கரெக்டா கூட்டிட்டு வர. இந்நேரம் போலீஸ் அப்பெல்லாம் வந்துகிட்டு இருப்பாங்க. இனியும் நான் பொறுமையா இருந்தேன் ஷாலு தான் கஷ்டப்படுவா. போ என்னன்னு பாத்துடலாம்.
வலிக்குது, விடு, விடுடா. உன்னை லவ் பண்ணதை தவிர நான் என்ன தப்பு பண்ணேன்? உன்னை முழுசா நம்பினேனே. எங்க வீட்ல கூட யாரும் தேவையில்ல, நீ மட்டும் போதும் நினைச்சு. எங்க வீட்ல யார்கிட்டயும் சரியா பேச கூட செய்யலடா. ஆனா நீ
உன் திமிருக்கு நீ ஆடுவடி, அதுக்காகலாம் நான் ஒண்ணும் பண்ண முடியாது. போன் எடு, இப்பவே உன் அண்ணனுக்கு கால் பண்ணு.
அண்ணனுக்கு எதுக்குடா கால் பண்ணணும்? அண்ணி நான் இருக்கேன்.
அண்ணி
பயப்படாத, இந்த மாதிரி ஆள்களுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. திருப்பி யோசிக்காம கொடுக்கணும்.
நீ நீ நீயா?
என்னடா ரொம்ப ஷாக் ஆகுற? நானே தான்டா. இன்னைக்கு உன் தலையெழுத்த பாத்தியா? எங்கிட்ட சுத்தினாலும் என் கையால தான் நீ கஷ்டப்படணும்னு இருக்கு.
ஏய் ஏய், என்னன்னா ரொம்ப பேசாத. நீதான், நீ மட்டும் இல்ல, உன் குடும்பமே இப்ப கஷ்டப்படும். இரு இரு, இப்பவே இப்பவே உன் வீட்டுக்கு மட்டும் இல்ல, இந்த ஊருக்கே இந்த உலகத்துக்கே இவ பேசின வாய்ஸ் எல்லாம் சென்ட் பண்றேன். என்கிட்ட போன் பேசினலடி, அதை எல்லாரும் கேட்கற மாதிரி ஆக்குறேன்.
என்னடா மிரட்டுறியா?
ஆமாண்டி, இவன் மட்டும் இருந்திருந்தா இவ்வளவு மிரட்டி பணத்தை மட்டும் வாங்கிட்டு போயிருப்பேன். ஆனா உன்னாலதான் என் ஃப்ரெண்டும் அந்த அண்ணனை போலீஸ் புடிச்சிட்டு போனாங்க.
போலீஸா? அதுவும் அண்ணியாலையா?
எங்க பிளான கெடுத்து எங்களுக்கு கோடி ரூபாய் வர்றத பாலாக்கி ஜெயில போடுற அளவுக்கு ஆக்கிட்டேல. இரு இரு, இப்பவே எல்லாருக்கும் சென்ட் பண்றேன்.
டேய்
ஏய் ஏய், அம்மா
சார்.
வந்துட்டேன் வந்துட்டேன், புடிச்சு இழுத்துட்டு போக வந்துட்டேன். ஏண்டா நீ தப்பிச்சு ஓடிட்டா எங்களால பிடிக்க முடியாதுன்னு நினைச்சியா?
ஏய், எப்பவும் தப்பிச்சுதான் போவேன்.
ஏய் ஏய்
எங்கடா ஓடுற? ஏண்டா இன்னும் நீ தப்பிச்சு ஓடதான் பாக்குறேன்னா? வாடா, இனி நீ தப்பிக்கவே முடியாத மாதிரி நான் பண்றேன்.
சார், இவனெல்லாம் வெளியவே விட்டுறாதீங்க.
அது எப்படி சார்? பெரிய ஜாம்பவானோட கட்டளை, இவனை 24 மணி நேரத்துல கண்டுபிடிக்கணும். அடுத்த ஆயுசுக்கும் வெளியே வரக்கூடாதுன்னு. இனி இவன் வெளி உலகத்தை பார்க்கவே முடியாது சார்.
ஓகே சார், ரொம்ப ரொம்ப thanks.
நாங்க தான் சார் உங்களுக்கு thanks சொல்லணும். இவ்வளவு பெரிய வேலையை பார்த்திருக்கீங்க. நான் அவர்கிட்டயே எல்லா டீட்டெயிலையும் சொல்லிடுறேன்.
Okay sir.
டேய் வாடா.
இந்த நரேன போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயாச்சு. திருநா கிட்ட ஷாலுவும் என்ன மன்னிச்சிருனே, தெரியாம தப்பு பண்ணிட்டேன். காலேஜ்ல ஒரு சில பொண்ணுங்க இந்த மாதிரி பண்றத பார்த்து இந்த மாதிரிலாம் இருந்தாதான் நமக்கு ஒரு மதிப்புன்னு தப்பு கணக்கு போட்டுட்டேனேன்னு சொல்லி திருநா கால்ல விழுந்து அழுதுட்டா. திருநாவும் நம்ம தங்கச்சி தான் மனசு மாறிட்டாளே, எல்லாத்தையும் உணர்ந்துட்டா, இனி எந்த தப்பு பண்ண மாட்டா நம்பி மன்னிச்சு ஷாலுவை ஏத்துக்கிட்டாங்க. இப்போ திருநா வீட்டுல என்ன நடக்க போகுது? திருநாவோட அம்மா வாங்க வாங்க பாத்தலாம்.
உன் மேல நம்பிக்கை வச்சதுக்கு நீ நல்லா காரியம் பண்ணிட்டு வந்திருக்கடி.
தெரியாம பண்ணிட்டேம்மா,
எப்படி எப்படி உன் புத்தி இப்படி போச்சு?
இனி எந்த தப்பும் பண்ண மாட்டேம்மா.
இனி காலேஜுக்குன்னு போ, உன் காலை உடைக்கிறேன்.
அத்தை போதும் அத்தை, இன்னும் எவ்வளவு நேரம் அவளை திட்டி திட்டி அடிப்பீங்க? எல்லாரும் தப்பு பண்றது இயல்புதான். அதான் ஷாலு மாத்திக்கிறேன், இனி திருந்திட்டேன்னு சொல்றாள. அதை விட்டுட்டு நம்பாம இவ்வளவு அடி அடிச்சோம், இப்ப காலேஜுக்கே போக வேண்டாம்னு சொல்றீங்க. உங்களோட இந்த முடிவால அவ லைஃபே பாழா போயிடும்.
அம்மாடி, உனக்கு என் மேல கோபம் இல்லையா?
கோபமா? எதுக்கு அத்தை?
என்னம்மா எதுக்குன்னு கேக்குற? அண்ணா, நான் கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுறேன். வீட்டுக்குள்ள பேசியிருந்தா கூட சரிங்கதான். ஆனா வெளியே நின்னு ரோட்ல போற வரவங்க கிட்ட எல்லாம் சொல்லி புலம்பி மருமகளை காணோம், எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலன்னு அவ்வளவு சொல்லி புலம்பனேன். ஒன்னு ஒரு பொண்ணுன்னு கூட பாக்காம, என் வீட்டு மருமகன் பாக்காம அவ்வளவு பேசினேன். ஆனா நீ என் மக சப்போர்ட்டுக்கு.
அத்தை, நீங்க வேணா உங்க குடும்பத்துல ஒருத்தியா என்ன பார்க்காம இருக்கலாம். ஆனா நீங்க எல்லாருமே என் குடும்பம் நான் நினைக்கிறேன்.
விடுங்க அத்தை, ஷாலு தெரியாம பண்ணிட்டா. அவனை இனி போலீஸ் புடிச்சிட்டு போயாச்சு. அவனால இனி நம்ம ஷாலுக்கு என்ன பிரச்சனையும் இல்ல.
இல்லம்மா, ஏதோ போட்டோ பேசுனதுன்னு மிரட்டினானு.
அத்தை எல்லாத்தையும் போலீஸ்ட்ட சொல்லியாச்சு. அவன்கிட்ட அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல. சும்மா இவ்வளவு மிரட்டி பணம் வாங்குறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்கான்.
ஆனாலும் கடவுள் இது என் பொண்ணுக்கு கொடுத்த தண்டனை கிடையாது, எனக்கு கொடுத்த தண்டனை. இந்த குடும்பத்தை நம்பி இந்த வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணு வந்திருக்கா, அவளையும் உன் பொண்ணா பார்க்காம இவ்வளவு மோசமா நடத்துறியேன்னு என் பொண்ணுக்கு இந்த மாதிரி சோதனையை கொடுத்து என்ன திருந்த வச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
ஐயா அத்தை அப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை. என் மேல எந்த கோபமும் இல்லையே.
அம்மாடி, நான் உன் கால்ல விழுகலாம்.
அத்தை என்ன இப்படி பேசுறீங்க?
என்ன மன்னிச்சிருமா. புரியுது, நல்லா புரியுது. அன்னைக்கு என் மவன் அந்த முதலாளி திட்டினதோ என் புருஷன் நீ எப்படியா திட்டலான்னு அந்த அளவுக்கு கோபப்பட்டு போய் பேசி நின்ன. இப்ப என் மகளுக்கு ஒண்ணுங்கும் போது அதே மாதிரிதான் இந்த குடும்பத்துக்கு பண பிரச்சனைன்னு சொன்னதும் நீ தான் முன்ன நின்னு சொந்த கடை வைக்கலான்னு எல்லா ஏற்பாடும் பண்ண. நான் இந்த வீட்டுக்கு இத்தனை வருஷமா இருந்து பண்ணதை விட நீ வந்து கொஞ்ச நாள்ல எல்லாத்தையும் இழுத்து புடிச்சு உன் குணம் எனக்கு இல்லம்மா.
ஐயோ அத்தை,
நீ ஷாலு நீயும் எனக்கு ஒண்ணுதான். கண்டிப்பா எந்த ஒரு சூழ்நிலையிலும் யார் என்ன பேசட்டும், ஏன் கடவுளே வந்து உன்னை பத்தி ஏதாவது தப்பா சொல்லட்டும், நான் நம்ப மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேன். என் மருமக தான் கரெக்டு.
அத்தை
பாத்துக்கலாமா, எல்லாம் பாத்துக்கலாம். இப்ப என்ன பணம் தானே பிரச்சனை? எல்லாருக்கும் கை கால் தெம்பு இருக்கு. கடவுள் நமக்கு எந்த நோய் நொடி இல்லாம நம்ம உடம்ப ஆரோக்கியமா தான் கொடுத்துருக்கான். வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறலாம். நாங்க எல்லாருமே உனக்கு சப்போர்ட்டா இருக்கோம்.
ஆமா அண்ணி, நானும் சப்போர்ட்டா இருக்கேன். கண்டிப்பா காலேஜ் முடிஞ்சதும் பார்ட் டைமா ஒர்க்குக்கு போறேன். அண்ணா என்ன நம்புனா இனி நான் கரெக்டா இருப்பேன்.
ஷாலு போதும், அழுகாத. ஒரு தடவை யாராவது தெரிஞ்சு தெரியாம கஷ்டப்படலாம். நான் திரும்ப திரும்ப அந்த கஷ்டப்படணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. என் தங்கச்சி மாறிட்டான்னு எனக்கு தெரியும். நீ நீயா இரு.
இதோ என் மக சொல்லிட்டா, நாளையில இருந்து நானும் பக்கத்துல தீட்டு ஆபீஸ்க்கு போறேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு பண்டல் ஓட்டுறேன். டே ராஜா, இனி நீயே எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்க வேணாம். நம்ம குடும்பம் நாம ஒத்துமையா இருந்து எல்லாத்தையும் பாப்போம். ஆனா என் மருமக ஆசைப்பட்ட மாதிரி சீக்கிரத்துல கண்டிப்பா ஒரு சொந்த மளிகை கடை வைக்கலாம். அது நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
ஆமா, அதெல்லாம் வேண்டாம், நான் பாத்துக்கிறேமா.
ஆமா அத்தை, நீங்களாம் கஷ்டப்பட வேண்டாம். என்னங்க நானும் சொல்லணும்னு நினைச்சேன். நீங்க தான் சொன்னீங்கல்ல, நீங்க வேலை பார்க்குற சூப்பர் மார்க்கெட்ல சிஸ்டத்துல உட்காந்து பில் போட ஆள் தேவைன்னு. என்னால முடியுங்க, நானும் உங்க கூட வரேன். நம்ம ரெண்டு பேர் சம்பளமும் வந்தா கொஞ்சம் ஈஸியா இருக்குங்க. கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டோம்னா அப்புறம் நமக்குன்னு ஒரு நிலைமை வருங்க. பேசுங்க அத்தை, ஷாலுலாம் வேலைக்கு போறேன்னு சொல்றாங்க. வேண்டாங்க, நான் உங்க கூட வரேன், என்ன கூட்டிட்டு போங்க.
ஏய், என்ன ஆளாளுக்கு என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஒண்ணு வேண்டாம், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க குடும்ப பொறுப்பெல்லாம் ஆம்பளைங்க மட்டும்தான் சுமக்கணும்னு ஏதாவது வரைமுறை இருக்கா என்ன?
அஞ்சலி
பாருங்க, உங்கள் அளவுக்கு எங்களால முடியலனாலும் எங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவி உங்களுக்கு பண்றோம். ப்ளீஸுங்க, சரின்னு சொல்லுங்க.
ஆஹா, அதெல்லாம் என்னால முடியாது. இவ்வளவு நாள் நான் எப்படி பாத்துக்கிட்டேனோ.
இனியும் கஷ்டப்பட வேண்டாங்க, கொஞ்ச நாளுங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நம்ம காசெல்லாம் சேர்த்து வச்சுட்டோம்னா திரும்பவும் ஒரு முயற்சி எடுக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல
அத்தை நீங்களே சொல்லுங்க. சொல்லுங்க அத்தை, உங்க மகன் கிட்ட சொல்லுங்க. ப்ளீஸ் அத்தை, நாளையில இருந்து நானும் உங்க கூட வேலைக்கு போறேன்.
இல்லம்மா, நீ எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு?
அத்தை கஷ்டத்தெல்லாம் பார்த்தா நம்ம முன்னேற முடியாது அத்தை. நம்ம வாழ்க்கை தரத்தை கொஞ்சம் மாத்தணும்னு நினைச்சா அதுக்கு குடும்பத்துல எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நம்மளால முடிஞ்சதை செய்யணும் அத்தை.
அது
ஷாலு, நீ அதை சொல்லு.
அண்ணி, நீங்க சொல்றது எல்லாம் சரிதான். ஆனா எங்களுக்காக இனி நீங்களும் கஷ்டப்படணுமா?
என்ன ஷாலு, நம்ம குடும்பம்னு சொன்னேனா இல்லையா?
இதாங்க, இதான் குடும்பத்தோட பாசம். இந்த பாசம் இருந்தா போதுங்க. இந்த ஒற்றுமையில நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சாதிக்கலாம். அண்ணன் தான் சம்பாத்தியம் பண்றான்ல, பொண்டாட்டிக்கு மட்டும் தான் செலவு பண்ணுவானா? கூட பிறந்த தங்கச்சி நமக்கு பண்ண மாட்டானா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஷாலு மாறி நானும் இந்த வீட்டுக்காக ஏதாவது ஹெல்ப் பண்றேன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. இவ்வளவு நாள் ஒத்தையில இருந்து இந்த குடும்பத்தை பாத்துக்கிட்டோம், இனி நம்ம மகன் பாக்கட்டும், இதனால என்ன அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பஞ்சவர்ணம் நம்ம மகன் தலையிலே அவ்வளவு சுமையும் திணிக்க கூடாது, நம்ம எல்லாரும் கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கிறது தப்பு இல்ல, இதுக்காக தான் நம்ம மருமகளும் இவ்வளவு கஷ்டப்பட்டானு அவளையும் புரிஞ்சுக்கிட்ட ஒரு நேரம் வந்தாச்சு. இதெல்லாம் பார்த்த திருநாவுக்கு செம்ம எனர்ஜிங்க. அதுக்கு இதை விட பல மடங்கு சுறுசுறுப்பா நம்மளோட ஒர்க்க பார்க்கணும்னு ஏதோ இவ்வளவு நாள் இருட்டுக்குள்ள அடைஞ்சு கிடந்து இப்போ ஒரு வெளிச்சத்துக்கு வந்த மாதிரி அப்படி ஒரு சந்தோஷம். பணம் என்னங்க பணம், இந்த மாதிரி நல்ல குணத்தோட சந்தோஷமா இருக்கிறதாங்க முக்கியம். இந்த மாதிரி எல்லாரும் மனசுக்குள்ள நினைச்சு மனசுக்குள்ள சந்தோஷமா இருக்கும்போது அப்போ கேட்டுச்சு பாருங்க ஒரு குரல்.
திருநாவுக்கரசு.
யாருங்க இது?
சார் வாங்க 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 சார்.
என்னங்க திடீர் திருப்பமா கடத்திட்டு போன பொண்ணோட அப்பா அம்மா வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க. எதுக்காக இவங்க இங்க வந்திருக்காங்க? இவங்க என்ன சொல்ல போறாங்க? இப்பதான் திருநாவோட குடும்பம் எல்லாருமே மாறிட்டாங்க, அவங்களுக்குள்ள ஒற்றுமை வந்துருச்சு, சந்தோஷம் வந்துருச்சு, எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. ஆனா இப்ப இவங்க
திருநாவுக்கரசு, இவங்க என்னோட மனைவி. வாங்கம்மா.
சார் வாங்க சார், உட்காருங்க. அம்மா வாங்கம்மா.
ம்.
அத்தை, அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மா.
ஓ அப்படியா, வாங்கய்யா, வாங்க வாங்க.
அம்மாடி ரொம்ப நன்றிம்மா, என் பொண்ணை நீ தான் காப்பாத்தனியாமே. இருக்கட்டும்மா, எங்களுக்கு அவ ஒரே பொண்ணுதாம்மா. ரொம்ப வருஷம் கழிச்சு தவம் இருந்து பெத்த புள்ள. கடவுள் எங்களுக்கு கோடி கோடியா செல்வத்தை கொடுத்தான். ஆனா அந்த செல்வத்திலாம் பெரிய செல்வம் பிள்ளை செல்வங்கிறது தெரியாம போச்சு. அதுக்கு ரொம்ப லேட் பண்ணிட்டாமா. தவமா தவம் இருந்து விரதம் இருந்து அந்த பிள்ளைய பெத்த எடுத்தது எங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம். அவளை வச்சு பணம் கேட்டா கொடுத்துருவாங்கன்னு சொல்லிதான் அந்த திருட்டு பயலுக ரொம்ப நாளா பிளான் பண்ணி என் பொண்ணை இப்படி கடத்தி இருக்காங்க. ரொம்ப நல்ல காரியம் பண்ணமா. பணம் கூட போய் தொலையுது, ஆனா என் பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணுனா குடும்பத்தோட நாங்கெல்லாம் போய் சேர்ந்திருப்போம்.
ஐயோ அப்பெல்லாம் பேசாதீங்கங்க.
ஆமாமா, தவம் இருந்து பெத்த பொண்ணுன்னு சொன்னீங்க, அதுவும் கடவுள் கொடுத்த வரணும்னு சொன்னீங்க. கடவுள் உங்க பொண்ணுக்கு துணையா இருப்பாருமா.
இல்ல இல்ல, எங்களுக்கு கடவுள் நீதான்.
ஐயோ சார், என்ன இப்படி சொல்றீங்க?
கண்டிப்பாமா, எங்க கடவுளாதான் ஒன்ன பாக்குறோம். சார் இருக்கட்டும் சார், பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு. இல்ல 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 திருநாவுக்கரசு, நான் ஒரு முடிவோட தான் உங்க வீட்டுக்கு வந்தேன். ஆனா நான் வரும்போது நீங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன். சார், நான் எதையும் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. நான் நேரடியாவே சொல்லிடுறேன். என்கிட்ட ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு. அஞ்சலி. அஞ்சலியா? ஆமாப்பா, என் பொண்ணு பேரு அஞ்சலி.
ஓ ஐயா அப்படியா, என் மருமக பேரும் அஞ்சலி.
அட ரொம்ப நல்லதா போச்சு.
என்ன சொல்றீங்க?
தம்பி, நீ ஒரு மளிகை கடை வைக்கிறதா பேசிட்டு இருந்த, என்னோட சூப்பர் மார்க்கெட்டை எடுத்து நடத்தேன்.
ஐயோ சார், என்ன சொல்றீங்க? ஆமா தம்பி, என்கிட்ட சூப்பர் மார்க்கெட் மட்டும் இல்ல, நிறைய கடை இருக்கு, ஆபீஸ் வச்சிருக்கேன், அப்புறம் ஸ்கூல் காலேஜ், என்கிட்ட இல்லாதது எதுவுமே இல்ல. இது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றது நான் ஒருத்தன் தான். என் பொண்ணு இப்பதான் ஸ்கூல் படிக்கிறா. அவ கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு டெவலப் ஆகி வந்ததுக்கு அப்புறம் தான் அவகிட்ட இந்த எல்லா பொறுப்பையும் ஒப்படைக்கணும். இப்போதைக்கு எனக்கு கஷ்டமா இருக்கிறது இந்த சூப்பர் மார்க்கெட்டை மெயின்டைன் பண்றதுதான். நானே வீட்டுல பேசிக்கிட்டா இருந்தேன், இதை ஏதாவது ஒரு நல்ல விலைக்கு வித்துட்டு பேசாம இருந்துடலாமான்னு. சார் எல்லாம் ஓகே, ஆனா என்கிட்ட இப்ப பணம் ரொம்ப அவசரம் அப்படின்னா கண்டிப்பா உங்ககிட்ட காசு வாங்காம நான் எதையும் கொடுக்க மாட்டேன். ஆனா நான் இப்ப சூப்பர் மார்க்கெட்டை வித்தாலும் அந்த காசு வந்துச்சுன்னா தேவையே இல்லாம பேங்க்ல லாக்கர்ல தூங்கிட்டு இருக்கோம். அந்த தூங்குறத நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இல்ல சார், புரியல. தம்பி, என்னோட சூப்பர் மார்க்கெட்டை மெயின்டைன் பண்ணா அவ்வளவு நல்லா போகும், நல்ல லாபம் எடுத்து கொடுத்த சூப்பர் மார்க்கெட்டு. இப்ப என்னால சரி வர பார்க்க முடியாம யாரையாவது ஆள் போட்டாலும் அவங்க ஏதாவது சொதப்பிடுறாங்க, நம்ம பேரையே பாழாக்கிடுறாங்க. அதான் ஒரே முடிவா வித்துடலாம்னு நினைச்சேன். நீ வாங்கிக்கோப்பா, அதை நல்லா மெயின்டைன் பண்ணு. மாசம் மாசம் உனக்கு ஒரு வருமானம் வரும்ல, அதுல எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட கொடு. இங்க பாரு, நான் சும்மா குடுக்கறேன்லாம் நினைக்காத, உனக்கு ஒரு உதவி பண்றேன். எப்படின்னா, பேங்க்ல லோன் வாங்கினா மாசம் மாசம் வட்டியோட சேர்த்து முதலையும் கொடுத்த கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சுக்கிட்டே வருவ. ஆனா எனக்கு வட்டி வேண்டாம், நீ முதல்ல மட்டும் மாசம் மாசம் உன்னால முடிஞ்சதை எனக்கு கொடுத்துக்கிட்டே வா. உனக்கு அந்த சூப்பர் மார்க்கெட்ல நல்ல லாபம் வருது அப்படின்னா அப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசா சேர்த்து சேர்த்து கொடு. உன்னால எப்ப முடியுதோ அப்ப அந்த காசை ஃபுல்லா எனக்கு கொடுத்தா போதும். ஐயோ சார், மெயின் ரோடுங்கிறீங்க, லட்சக்கணக்கா போகும். இல்ல சார், எங்களால கண்டிப்பா முடியாது. முடியாதுன்னு ஒண்ணுமே இல்ல தம்பி. அதுவும் இந்த வயசுல இவ்வளவு அக்கறையா குடும்பத்தை பாக்கணுங்கிற உன் பொறுப்பு, உனக்காக எல்லாரும் சப்போர்ட்டா இருக்கிறோன்னு உன் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் பேசினது எல்லாத்தையுமே கேட்டேன். இந்த அளவுக்கு வைராக்கியமா வாழ்க்கையில எதையாவது செஞ்சு முன்னேறணும்னு நினைக்கிற உங்களுக்கு இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல இல்ல சார், எனக்கு என்னமோ மா நீங்களாவது சொல்லுங்க. நான் அதை விற்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், அதை உங்ககிட்ட கொடுக்குறேன், மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சம் காசா வாங்கிக்கிறேன்னு சொல்றேன். இதுல என்ன உங்க மகனுக்கு கஷ்டம்?
ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அது 40 லட்சம் 50 லட்சங்கும் போது அதெல்லாம் நாங்க சொல்லி கூட பழக்கம் இல்லையா? அந்த அமௌண்ட்டுக்கு எங்க போவோம்?
சொல்லி பழக்கம் இல்லாம இருக்கலாம், இனி செஞ்சு சாதிச்சு காமிங்க. இல்ல இல்ல இல்லையா. அஞ்சலி
சார்.
என் பொண்ணுக்கு ஒண்ணுங்க மொத்தல தைரியமா முன்ன நின்னு அவ்வளவு துணிச்சலா போராடுன, உன் குடும்பத்துக்காக அந்த துணிச்சல் இல்லையா?
சார்.
உன் அப்பா சொன்னா கேப்பியா?
சார், அது வந்து
இதனால உங்களுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குங்கிறதுக்காக நான் சொல்றேமா. இல்ல நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் நீங்க வேண்டாம்னு சொன்னீங்கன்னா ஓகே, என்ன மனசுக்குள்ள ஒரு சின்ன வருத்தம் கடைசி வரைக்கும் இருக்கும். இனி உங்க இஷ்டம், நான் சொல்றேன் எல்லாம் சொல்லிட்டேன்.
தம்பி யோசிக்காதய்யா. இந்நேரம் அந்த கடத்தல்காரங்க கோடி ரூபாய் கேட்டிருந்தா கூட சந்தோஷமா கொடுத்துட்டு என் பொண்ணை கூட்டிட்டு தான் வந்திருப்போம். அவங்களுக்கே கொடுக்கணும்னு நாங்க நினைக்கிறப்போ என் பொண்ணு உயிரை மட்டும் இல்ல மானத்தையும் காப்பாத்திருக்கீங்க. நாங்க ஒன்றும் சும்மா கொடுக்கலையே, அதுக்குரிய அமௌண்ட்டை மாசம் மாசம் கொடுங்கன்னு தான் சொல்றோம். இதுக்கு மேல அம்மா ஒரு நிமிஷம். என்னங்க அவங்களால மெயின்டைன் பண்ண முடியலன்னு தானே சொல்றாங்க.
அஞ்சலி,
நமக்குன்னு கொடுக்கலையே, விற்கிறத நாம வாங்கிக்கலாங்க. அவங்க சொன்ன மாதிரி மாசம் மாசம் முடிஞ்ச அளவுக்கு கொடுப்போம். என்னங்க வட்டி இல்லா கடன், அது மாதிரி அவங்க நம்மளை ஏமாத்த மாட்டாங்கங்க. சூப்பர் மார்க்கெட்டும் நல்லபடியா ரன் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணா நல்லா போகுங்க.
ஐயா ராஜா, என் மருமக யோசிச்சு சொன்னா எல்லாம் சரியா தான் இருக்கும். அதனால நீயும் யோசித்து பாரியா.
ஆமாண்ணா, எத்தனை வருஷமா நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க, அதுக்கெல்லாம் இது பலன்னா யோசிச்சு பாருண்ணா.
என்னடா இது, எதிர்பார்க்காம இப்படி ஒரு திருப்பமா அப்படிதானே நினைக்கிறீங்க? அது ஒண்ணு இல்லைங்க, நாம நமக்கு கரெக்டா இருக்கிற வரைக்கும் நம்மளோட வேலையை நாம சரியா செய்யும் போது நம்ம உழைப்புக்கான பலனும் நம்ம நாணயத்துக்கான பலனும் உடனே இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சமா என்னைக்காவது ஒரு நாள் திடீர்னு சொல்லுவாங்கல்ல, அதிர்ஷ்டம் கூரையை பிச்சுட்டு கொட்டும்னு, அந்த மாதிரி நடக்குங்க. அதுதான் இப்ப திருநா வாழ்க்கையில நடந்திருக்கு. திருநா என்ன சொன்னாங்கன்னு நினைக்கிறீங்களா? இதேதோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிரும். <laughs> என்னங்க புரிஞ்சிருச்சா? நம்ம திருநா சிரிச்சாச்சு, அப்பனா எல்லாருக்கும் சம்மதம். இவ்வளவு நாள் கஷ்டப்பட்ட நம்ம திருநா வாழ்க்கையில இனி கஷ்டங்கிற வார்த்தை கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இருக்காதுங்க. எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கிற வரைக்கும் தாங்க. புரிஞ்சுக்கிட்டோம் தான் நம்ம லைஃப்ல சந்தோஷமா இருக்கலாம். பணம் தான் முக்கியம் அப்படின்னு பஞ்சவர்ணமும் ஷாலுவும் நினைச்ச வரைக்கும் இவங்க வீட்டுல சந்தோஷம் இல்ல. நான் பணத்தை விட சந்தோஷம் முக்கியம், நம்ம வாழ்ற வாழ்க்கை முக்கியம் நினைக்கும் போது இவங்க வீட்டுல சந்தோஷம் வந்தாச்சு. அப்புறம் நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன், நம்ம வாழ்க்கைக்கு பணம் கண்டிப்பா தேவைங்க. ஆனா அந்த பணமே நம்ம வாழ்க்கையை பாதிச்சிடக்கூடாது. அதுபடி நாம கரெக்டா இருந்தா நம்ம வாழ்க்கை எப்பவுமே ஹாப்பி தான். இப்போ திருநா ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு, அதுவும் அஞ்சலி சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஓனருங்க. திருநா மட்டும் இல்ல, பஞ்சவர்ணம், அஞ்சலி எல்லாருமே சேர்ந்து சூப்பர் மார்க்கெட்ல சூப்பரா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. நல்ல லாபம் கிடைச்சதுங்க. மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பெரிய மனுஷனுக்கு கடன் அடைக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஷாலு இப்ப ரொம்ப ரொம்ப பொறுப்பாயிட்டாங்க. நல்லா படிக்கிறாங்க, வீட்டு வேலையெல்லாம் பாத்துக்கிறாங்க. இப்படியே அவங்களோட லைஃப் சூப்பரா போக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாத்த விட அஞ்சலி ஹாப்பி என்னாச்சு. <laughs> ஓகே ஓகே, உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்ததா? கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்புறம் போன பார்ட்ல ஒரு 4-5 பேர் கேட்டிருந்தீங்க, ஸ்டோரி இப்பவே முடியும்னு நினைச்சேன், முடியல, இது ஷார்ட் ஸ்டோரியா இல்ல லாங் ஸ்டோரியா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது shortstory தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 2 எபிசோட் டைமிங் கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு, அதனால இதை இழுத்து கொண்டு வர 5 எபிசோட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 2-3 எபிசோட்ல முடிச்ச அளவுக்கு முடிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாங்க அடுத்தடுத்து வர ஸ்டோரியில 2 கூடுனா 3, அதுக்குள்ள நான் ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அப்புறம் இனி ஒரு புதிய ஸ்டோரியில ஷார்ட் ஸ்டோரியில உங்களை நான் திரும்பவும் சந்திக்க வரேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ். இப்படிக்கு உங்கள் <laughs> leelaganesh. பாய்.